என்ன தாத்தா, எங்க போறிய?
பால் வாங்க போகிறேன்.
டெய்லி நீங்க தானே போறியா? இன்னைக்கு நான் போயிட்டு வரேன்.
பார்த்து போ.
சரி தாத்தா, பாத்திரத்தை சைடில் வைங்க. இன்னும் வைக்கலையா தாத்தா? அதில் தொங்க போட முடியாது, சைடில் வைங்க. ஆ, அதை வைங்க.
போகிற பக்கம் சித்தி வீட்டில் பா பாத்திரத்தை வாங்கிட்டு போ.
அங்க எங்க போறிய? வீட்டுக்கு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க தாத்தா மறந்து போனதை? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்க நம்ம போக போறோம்? பால் வாங்க. எங்க? எங்க பெரியம்மா வீட்டில். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ரிவர்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா வண்டி நிக்கி இடிச்சிடாம. அப்புறம் அப்பாவுக்கு வேற கார் வாங்கினது தெரியாது. அப்பா அப்புறம் கார் வச்சு இடிச்சு உடச்சி போட்டா அப்புறம் கண்டுபிடிச்சிருவாங்க கார் வாங்கியிருக்கோன்ட்டு. அப்புறம் தாத்தா ஒன்று சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? சித்தி வீட்டில் போய் பால் பாத்திரம் வாங்கிட்டு போக சொன்னாங்க. எப்போதும் தாத்தா தான் பால் வாங்க போவாங்க. இப்ப நான் வாங்க போறேன். சித்தியோட ரியாக்ஷனை பார்ப்போம்னா. சித்தி, சித்திங்களா? இல்ல நாகர்கோவில் போயிட்டீங்களா? கதவு பூட்டி கிடக்கு, பால் பாத்திரம் வெளியே இருக்கு. எனக்கு எடுக்க வேற தெரியாது. சித்தி தானே வந்து எடுத்து தரணும். சித்தி, சித்தி, வாங்க சீக்கிரம். கார் ஸ்டாப்ல நிக்கல. என்ன பாக்கிய?
என்ன, தாத்தா தானே டெய்லி வருவாங்க.
ஆமா, இன்னைக்கு நான் போறேன். என்ன உள்ளக போறீ? எங்க வாங்க. சித்தி என்னைய பார்த்து பயப்படல, கேமரா பார்த்து பயந்து உள்ளக போயிருக்காங்க. சரி, பாத்திரத்தை வச்சிட்டீங்களா? போயிட்டு வரேன், தாத்தா. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது ஞாபகம் இருக்கா? முக்கு திரும்பிச்சு நான் அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு திரும்பணும்னு சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? கார் வேற வாங்கியாச்சு. நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணணும், ஆர்டிஓ ஆஃபீஸ் போகணும். என்னடா நான் ரோட்ல நிக்க நினைச்சீங்களா? அந்த சைக்கிள் போச்சுல, அதுக்கு தான். ஓய், சைக்கிளில் போறோம்னா நல்லா படிக்கியா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு ஆளாவே மதிக்க மாட்டேங்கான். சிரிச்சுக்கிட்டே போறான் ஃப்ரெண்ட்ஸ். செலபிரிட்டின்னு ஒரு மரியாதை கூட இல்லை. நான் எவ்வளோ அழகா கார் ஓட்டிட்டு இருக்கேன். நம்மளை பார்த்து எல்லாரும் ஒதுங்கி போறாங்க. அந்த தாத்தா பாருங்க, பயந்துட்டாரு, சிரிக்காரு தாத்தா. ஏதோ ஆரஞ்சு பேருக்கு ஃப்ரெண்ட் பைக் வருதுன்னு நினைக்கேன். அந்த கிராஸ் ஆகி போயிட்டாங்க. நான் என்ன பாருங்க, பார்த்து சிரிச்சுட்டே போறா ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டி ஓட்டுற அழகு அப்படி. நான் அழகா வண்டி ஓட்டுறோம்ல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதுதான் எங்க பெரியம்மா வீடு. இங்கே தான் பால் வாங்க போகணும். என்ன கதவு பூட்டி கிடக்கு? நம்ம கார்ல பால் வாங்க வருவோம் தெரியாதோ? பெரியம்மா, பெரியம்மா, கதவு திறங்க பெரியம்மா. ஃப்ரெண்ட்ஸ், பெரியம்மா வர்ற மாதிரி தெரியல. நம்ம கதவை உடச்சி போட்டு போயிரும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதவு உடையும் பார்த்தா நம்ம கார் உடையும் முறைய ஃப்ரெண்ட்ஸ். இப்படி கதவு போட்டு கிடந்துச்சுன்னா இப்படி காரை வச்சு இடிச்சு திறக்க கூடாது ஃப்ரெண்ட்ஸ். என்னை மாதிரி திமிர்த்தனம் பண்ணாதீங்க, இறங்கி போய் திறங்க சரியா? எனக்கு திறக்க தெரியாது இல்லை. நான் தாத்தா கூட தினமும் நடந்து வந்து தான் பால் வாங்க வருவேன். இப்போ கார் வாங்கினால நம்ம காரில் பால் வாங்க வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தப்பா நினச்சிக்காதீங்க, நம்ம கதவை உடைச்சிக்கூடாது.
பெரியம்மா, பெரியம்மா, பெரியம்மாவை கூட தூக்கமே வந்து ஃப்ரெண்ட்ஸ். பெரியம்மா, நான் தான் வந்திருக்கேன் பெரியம்மா, பால் எடுத்தாங்க பெரியம்மா. பெரியம்மா நினைக்காங்க குட்டி குஞ்சா நடந்து வருவான், இன்னைக்கு கார்ல வந்திருக்கான்ட்டு. பெரியம்மா வந்து பால் ஊத்த போயிட்டாங்க. என்ன பால் தெரியுமா? பசும்பால். உங்களுக்கு பசும்பால் பிடிக்குமா இல்ல பாக்கெட் பால் பிடிக்குமா? அப்புறம் உங்க வீட்டுல என்ன பால் யூஸ் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. யார் இது? ஆ பெரியம்மா வாங்க, நீங்க பால் வாங்கி வந்திருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வீ- ஊர்ல பாதி பேர் உங்க வீட்டில தான் பசும்பால் வாங்குவாங்க. ஏன்னா உங்க வீட்டுல வந்து ஒரு ஆறு பசுமாடு இருக்கு. அந்த பாத்தீங்களா, நான் சமத்து பையன், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். சரி பெரியம்மா, போயிட்டு வரோம் பெரியம்மா. ரெண்டு பெரியம்மாவுக்கும் தாத்தா. ரிவேஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களை ஓயாம ரிவேஸ் பாருங்கன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ண மாதிரியே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மொதல் ஒரு சிசிடிவி கேமரா வாங்கி மாட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்ல இல்ல இல்ல, ரிவர்ஸ் கேமரா வாங்கி மாட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். சரி போமா. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், கதவு ஞாபகம் இருக்கா? நம்ம இடிச்சது எதுவும் டேமேஜ் இருக்கான்னு பாருங்க. என்ன ஏற மாட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அப்பப்போ ஆக்சிலேட்டர்னு நினச்சி பிரேக்கை பிரேக்கை பிடிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி கண்ட்ரோலே வர மாட்டேங்குது. சரி போவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க அந்த தாத்தா பார்த்தீங்களா? நம்மளே பார்த்துட்டு போறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, தாத்தா பார்த்துட்டே போய் சாக்கடைக்குள்ள விழுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் மிஸ்ஸு. நம்ம இப்போ போய் சாக்கடைக்குள்ள வந்துருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி ஓட்டம் நீங்க வந்து பறக்க பார்க்காம வண்டி ஓட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ரோட்டை பார்த்து. சரியா? நம்ம வீட்டு தெரு வந்துட்டு, அதான் நான் ரைட் சைடில் வந்தேன், தப்பா நினைக்காதீங்க. அப்புறம் நான் கார் நல்லா ஓட்டுறேனா ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. முந்திக்கு கொஞ்சம் அப்டேட் ஆயிருக்கானா? அப்புறம் சித்தி வீடு வந்துட்டு நம்ம போய் பாலை கொடுத்துட்டு அடுத்து நம்ம வீட்டுக்கு போகலாம். சரியா? சித்தி, சித்தி, பால் வாங்கிட்டு வந்துட்டேன், இங்க வாங்க. என்ன அதுக்குள்ள தூங்கிட்டீங்களா? வாங்க, வந்து எடுத்துட்டு போங்க. இறங்கி வந்து பால் எடுங்க. நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். நீ இறங்க ஃபர்ஸ்ட் பாலை சீக்கிரமா. எங்க பாத்திரத்தை எடுத்துறாங்க, உங்க பாத்திரத்தை கரெக்டா எடுங்க. இனிமே நான் வந்து உங்களுக்கு பால் வாங்கிட்டு வர மாட்டேன், சரியா? என்ன டிரைவர் ஐசி கிலோ நடக்காது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கேன். கண்டிப்பா லைக்கு, சப்ஸ்கிரைபு, கமெண்ட் எல்லாம் பண்ணி சப்போர்ட் தாங்க. இதே மாதிரி உங்களுக்கு நான் நிறைய வீடியோஸ் தரேன், சரியா? அப்புறம் எங்க சித்திக்கு ஏன் பால் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன் தெரியுமா? போமுச்சுன்னு பார்த்து மெதுவா போயிட்டு வான்னு சொல்லலை. அப்புறம் பால் வாங்கிட்டு வந்திருக்கேன் thanks கூட சொல்லலை. ஒருத்தன் ஹெல்ப் பண்ணா thanks சொல்லணும்ல ஃப்ரெண்ட்ஸ். நீங்க thanks சொல்லுவீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், தாத்தாவுக்கு நான் கூட கூட செய்யல ஃப்ரெண்ட்ஸ். தாத்தா என் வண்டி சவுண்ட் அவ்வளோ தூரம் கேட்டுட்டு இருக்காங்க. என் வண்டி வந்தாலும் தாத்தாவே வந்து பால் எடுக்க வந்தாங்க பாருங்களேன். எங்க தாத்தானா தாத்தாவா?